Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. சாரி ஃபார் the inconvenience, கொஞ்சம் தொண்டை கட்டிக்கிச்சு இந்த பணியில். ஒரு முக்கியமான அப்டேட்டோடு வந்திருக்குங்க. பிஸ்மி அவர்கள் சமீபத்தில் பேசின ஒரு வீடியோ ஆன்லைன் சோஷியல் மீடியா ரொம்ப வைரலாக பண்ணுது. அதற்கான லிங்க்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன் தந்திருக்கேன், மறக்காம பாருங்கள். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2018 ஒரு டிபேட் நிகழ்ச்சியில் ரஜினி சாரை சாடி அவர் பேசுகிறார். அதாவது 100 ரூபா டிக்கெட் 500 ரூபாய்க்கு விற்றுனுக்காங்க, 5000 ரூபாய்க்கு விற்றுனுக்காங்க முதல் நாள் முதல் ஷோலாம். அதெல்லாம் போயிட்டு ரஜினி சார் இது வரைக்கும் கண்டிச்சதே இல்லை. அது என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அவர் கண்டுக்கிட்டதும் இல்லை. அப்படி இருக்கிற ஒரு மனுஷன் அரசியலுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு 2018 அவர் பேசியிருக்காரு. அதே பிஸ்மி அவர்கள் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி அதிமுக வந்து விஜய் சாடி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு வந்து வக்காலத்தை பேசுகிறேன்னு சொல்லிட்டு, வக்காலத்தா விஜய் சாருக்கு பேசுகிறேன், ஃபேவராக பேசுகிறேன்னு சொல்லிட்டு என்ன பேசுகிறாருன்னா, ஏதோ விஜய் அவர்களே இப்போ வர ஜனநாயகன் படத்துக்கெல்லாம் போயிட்டு நேரில் தேட்டரில் போய் நின்றுக்கிட்டு, தேட்டர் வாசலில் நின்றுக்கிட்டு பிளாக்ல டிக்கெட் விற்கிற மாதிரி இப்போ அதிமுக பேசுகிறாங்க, விஜய்க்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதுன்ற தோணியில் அவர் பேசுகிறார். அதிமுக எப்படி அவர் குறை சொல்லலாம் அப்படின்றதையும் அவர் பேசுகிறார். அப்போ 2018 ரஜினி சாரை பற்றி பேசும்போது மட்டும் ஒரு வார்த்தை அப்படியே ஒரு பேச்சை மாற்றி பேசுகிறாரு. அதே இன்னைக்கு விஜய் அரசியல் வராருன்னே அதை அப்படியே டோட்டலாக மாற்றி பேசுகிறாரு. இதுல என்ன தெரியுது, அவர் வந்து எந்த அளவுக்கு விஜய் அவர்களுக்கு வந்து விலை போயிருக்காருன்னு தெரியுது. கோல்டு காயின் ஏன் அவரை சொல்கிறாங்கன்றது இப்போ நல்லாவே புரியுது. மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். இன்னொன்று ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு அரசியல் சம்மந்தமாக. தினகரன் நியூஸ் பேப்பரில் நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான அப்டேட். தயார் நிலையில் இருக்கிறாங்க ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாம். மதுரையில் இருக்கக்கூடிய ரஜினி சாரோட ஃபேன்ஸ்லாம் விஜய் சாருக்கு எதிர்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட போகிறதாக அதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. என்ன காரணம்னா, ரஜினி சார் அவர் வந்து இப்போ சமீப காலமாக அவர் வந்து புறந்தள்ளி இருக்கார். அதே போல் அவர் பெருசாக வந்து அவருக்கு வந்து மரியாதையும் கொடுத்ததில்லை. அந்த சூப்பர் ஸ்டார் பிரச்சனை ஆரம்பித்து எல்லாத்துலேயும் அவர் வந்து தேவையில்லாமல் ரஜினி சார் சீண்டி தான் எல்லாமே பண்ணியிருக்காரு. அதனால் வரக்கூடிய எலெக்ஷனில் மதுரையில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டாக தான் செயல்படுவோம் அப்படின்ற மாதிரி இப்போ நிறையா சுவரொட்டிகளாக ஒட்டி ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறதாக தினகரன் நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.